அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களாங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வம் கோவிலில் மாசி பச்சை விழா கொண்டாடுவோங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவில் சார்பாக மஞ்சப்பையும் அப்புறம் வந்து பழனி ஸ்பெஷல் பஞ்சாமிர்தமும் சொல்லியிருந்தாங்கங்க. அதைத்தான் கணவர் வந்து முத நாளே வாங்கிட்டு வந்து வச்சுட்டாருங்க. ஊருக்கு போகிற அன்னைக்கு காலையில் எடுத்து எல்லாம் பார்சல் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாருங்க.
எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு சாயந்தரமாக தான் மூணு பேரும் ஒன்றா தான் ஊருக்கு கிளம்புவோங்க. தம்பிக்கு ஸ்கூல் இருந்தனால அவங்க அப்பாவுக்கு கோவிலில் முன் ஏற்பாடுகள் வேலைகள் அதிகமாக இருந்தனால அவங்க காலையில் வண்டியில் போயிட்டாங்க. நாங்கள் ஈவினிங் பஸ்ஸில் ஊருக்கு போனோங்க.
தம்பிக்கு வந்து அன்றைக்கி ஸ்கூல் இருந்துச்சுங்க. தம்பி கேட்டோம், தம்பி லீவ் போட்டுக்கிறியாப்பான்னு கேட்டதுக்கு இல்லைம்மா எனக்கு போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணணும், நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் காலையில் அவங்க அப்பாவை தாட்டி விட்டு நானும் வஜ்ஜு குட்டிங்கிறனால அன்றைக்கி சிம்பிளாக கோதுமை தோசை, பன்னீர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை மாதிரி போட்டுட்டு தக்காளி வெங்காயம் சட்னி அரைச்சி பாசிப்பயிர் வந்து வேக வச்சு நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாக எடுத்துக்கிட்டோங்க. அவங்க அப்பாலாம் இருந்தால் இப்படிலாம் செஞ்சால் பிடிக்காது. அவருக்குலாம் சோறுக்கு சோறு, குழம்பு குழம்பு, பொரியல் பொரியல் அந்த மாதிரி தான் வேணும். நானும் தம்பிங்கிறனால சிம்பிளாக காலைல டிஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டோங்க. மதியம் தம்பிக்கு வந்து கேண்டீனில் வந்து சாப்பிட சொல்லி அமௌண்ட்டு கொடுத்தாச்சு. இப்போ நானும் வீட்டில் கொஞ்சம் தைக்கிற வேலை, வீட்டு வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி போல் பழனிக்கு பஸ் ஏறிட்டேங்க. இப்போ தம்பி ஸ்கூலில் போய் தம்பியை பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம பழனி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு நல்லா நாலு ரவுண்டு பஸ்ஸுலேயே ஏறி ஏறி இறங்குறனால ஃபுல் எனர்ஜி இங்கே பஸ்ஸுலேயே எனக்கு லோவாயிருச்சு. அப்பா சாமி, இதுக்கு பேசாமல் நம்ம வண்டியிலே போயிருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுங்க. ஏன்னா ஈவினிங் டைமும் சுற்றி சுற்றி இறங்கி இறங்கி பஸ் ஏறனால அப்படியே ஒரு கேர் ஆயிருச்சு எனக்கு. அப்புறம் தம்பியும் வந்து ஒரு பாட்டில் தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு இப்போ நேராக நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அங்கேருந்து மதுரை வண்டி தாங்க ஏறி நம்ம செம்பட்டி போகணும். இத்தனை அலைச்சலுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. நல்ல வேளை லக்கேஜ் எல்லாம் அவங்க அப்பாட்டே கொடுத்து விட்டாச்சு. பையன் ஸ்கூலில் தௌசண்ட் வால்ஸ் மாதிரி இருந்தால் பஸ் ஸ்டாண்ட் வரவும் ஜீரோ வால்ஸ் ஆகிட்டான். அவனுக்கு அந்த பஸ்ஸு அந்த ஒரு மாதிரி இதெல்லாம் அவனுக்கு சேரவே சேராதுங்க. ஆனால் அப்படியே வளர்த்திடக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா சந்தர்ப்பத்துக்கும் வந்து குழந்தைங்கள வளர்த்தி இப்போ எனக்குமே பஸ் சேராதுங்க. இருந்தாலும் சேராதுங்கிறனால பஸ்ஸில் போகாமலாம் இருக்க மாட்டோம். ஆனால் அதுக்கு என்ன சேஃப்டிலாம் பண்ணணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வந்துடுவோங்க. வந்த உடனே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அத்தை வந்து கோவிலுக்கு பிரசாதமாக வந்து துள்ளு மாவு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் அப்படியே ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஒரு ட்ரான்ஸ்லேஷன் போட்டுட்டு இப்போ சூப்பராக நல்லா பளிச்சுன்னு கிளம்பிட்டு வந்தாச்சுங்க. சேரீ கட்டி தலை சீவி பூ வச்ச உடனே வந்து நான் ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ எடுத்துருவேங்க. அப்புறம் மேக்கப்லாம் நமக்கு கலைஞ்சு போயிடும். அதனால் இப்போ இருக்கிற பிரைட்னஸ் அப்படியே இருக்காது. அதனால் ஒரு வீடியோலாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. வீடு பக்கத்தில் தான் பக்கத்தில் தான் குலதெய்வம் கோவில். மூணு மணிலேருந்தே பிரசாதம் ரெடி பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் ஆரம்பித்து நல்லா களை கட்டி சூப்பராக இருக்குங்க. நம்ம ஈவினிங் போல் வந்தனால பிரசாதம் சமைச்சது, அந்த பயிர் வேக வச்சு அதெல்லாம் எதுவுமே நம்ம எடுக்கவும் முடியல. வீட்டுக்காரும் மாமனாரும் வந்து சாமிக்கு அலங்காரம் வேலையெல்லாம் பார்த்துட்டு என்னென்ன ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் அவங்க முன் ஏற்பாடாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்போவுமே குலதெய்வம் கோவிலில் வந்து எல்லாம் கூடுறோம்னா கடையில் வந்து சாப்பாடு சொல்லிடுவாங்கங்க. அன்னைக்கு நைட்டு இரவு உணவு வந்து இட்லி, சட்னி, சாம்பார், வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் கேசரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு காஃபி, வெஜிடபிள் பிரியாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்குலாம் போட்டு பக்காவாக ஒரு குருமா. எல்லாரும் வந்து இப்படி ஊர் விட்டு ஊர் வந்து எல்லாரும் ஒரே இடத்துல கூடி அங்கே அப்படியே சாப்பிட்டு அப்படியே அங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த கதை பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு வந்து இப்போ மேரேஜுக்கு அப்புறம் தாங்க இது மாதிரி அனுபவம்லாம். எங்கள் குலதெய்வம் கோவில்லாம் வந்து அம்மா வீட்டு சைடு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தான் கும்பிடுவாங்க. இங்கே மகா சிவராத்திரி கூட்டம், அமாவாசை அதெல்லாம் வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அத்தை அம்மனுக்கு வந்து புடவை கட்டி விட்டு அலங்காரம் பண்ணுறது அந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் அவங்க சின்சியராக பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம தான் முதலே வர முடியல. சரிங்க, இப்போ வந்து எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. ஒரு ஏழு மணி போல் டிஃபன் வந்துடும். டிஃபனும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு மீட்டிங் மாதிரி போடுவாங்க. அப்படியே பே அந்தந்த வயசு வந்தால் தான் ஒரு பக்குவம் வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அனுபவம் கிடச்சிருக்குங்க. கண்டி பொறுப்பான புள்ள தான் நான். இருந்தாலும் வந்து இந்த மாதிரி கோவில் வழிபாடு, குலதெய்வம் அப்படிங்கிறது இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக தாங்க. அதுக்கு முன்னாடி வீட்டுக்காருமே வந்து அந்த அமாவாசையான கரெக்டாக வர்றது, குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வர்றது அவருமே ரொம்ப ரேருங்க. வருஷத்தில் ஒரு டைம் தான் வந்து பார்ப்போம். அதுவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து தொட்ட தொண்ணூறுக்கெலாம் டப்புக்குன்னு குதிச்சிடுறது. ஏன்னா பக்கத்தில் தான் பழனி திண்டுக்கல்லாங்க, பைபாஸ் பாலம் வேறு நமக்காண்டே போட்டு விட்டாங்களா. அங்கே ஸ்டார்ட் பண்ணால் நேராக இப்போல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு தான். நீங்களே இப்போ ரீசெண்ட் டைமாக வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க. டக்கு டக்கு நாங்கள் வந்துடுறதும். இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு வரனால நல்லா இருக்குங்க. சிரமம் இல்லாத வாழ்க்கை இருந்தால் போதுங்க. சிறப்பான வாழ்க்கை வந்து எப்போவுமே நானும் என் கணவரும் கேட்க மாட்டோம். வாழ்க்கைனா வாழ்வதற்கே. அதில் மேடு பள்ளம், கசப்பு, இனிப்பு, சுவைப்பு, கார்ப்பு எல்லாமே கலந்தது தானேங்க ஒரு உணவு. அதே மாதிரி தான் வாழ்க்கையும். அதனால் வந்து பெருசாக வந்து பட்டிஷன் போடுறதெல்லாம் கிடையாது. உங்கள் பின்னாடி நாங்கள் வரோம், வழி நடத்தி கூட்டிகிட்டு போங்க. அம்மனுக்கு ஒரு அப்ளிகேஷன் மட்டும் எப்பவும் போல் ஒன்றை போட்டுட்டு, ஆனால் நல்லா இருக்குங்க இது மாதிரி வந்து. அதனால தான் இப்போ கிளம்பி டப்புக்கு டப்புக்குன்னு ஒடியாந்துடுறது.
நிறைய வீடியோ போட்டிருக்காங்க.
சாமி கும்பிட்டு வந்தாவே அப்படியே கொஞ்சம் நல்லா மனசுக்கும் மைண்டுக்கும் ரொம்ப ஃப்ரீஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால இப்போ நம்ம வந்து அடிக்கடி தரிசனத்தை போட்டு விட்டுறதுங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து நைட் டின்னர் சும்மா சும்மா சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். நமக்கு ஒன்றும் வேலை பெருசாக ஒன்றும் இல்லை. சமைக்கிற வேலை இருந்தால் தான் கிச்சனில் வேலை சரியாக இருக்கும். அதனால் வந்து சமைக்கிற வேலை இல்லாதனால பரிமாறுற வேலைக்கு வந்தாச்சுங்க. சூப்பராக வந்து எல்லாமே அங்கனக்குள்ளேயே இருக்கும். பாக்குத்தட்டில் தண்ணி கேன் சொல்லிடுவோங்க. நல்லா இந்த மாதிரி இடத்துல வந்து இருந்து இப்படிலாம் சாப்பிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அப்புறம் அந்த வேலையெல்லாம் கொஞ்சமாக செஞ்சுட்டு அப்படியே வந்து
சாவி நம்ம சாவி தான், நான் தான் வச்சிருக்கேன்.
பக்கத்தில் பிரசாத பைக்கு வந்து பிரசாதம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே போய் ஜோதியில் நானும் ஐக்கியமாயிட்டு டப்பாலாம் போட்டுட்டு இருந்தேங்க. அதையும் அப்படியே அடுத்து பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் பிரசாத பையில் கூடுதல் ஸ்பெஷலாக வந்து குங்குமத்தை பார்க்கும் போதே தெரியுங்க, மதுரை மீனாட்சி அம்மனோட ஸ்பெஷல் குங்குமம் தாங்க. மதுரையில் அக்கா வீடு ஒருத்தவங்க இருக்காங்கங்க. அவங்க தான் வந்து இந்த வருஷம் பிரசாத பையில் வந்து விபூதியும் குங்குமமும் பிரசாதமாக மதுரை மீனாட்சி அம்மன் தாளம்பூ குங்குமமும் அதுக்கப்புறம் விபூதியும் வந்து அவங்க அந்த பேப்பர் வந்து அச்சிட்டு அதில் பிரசாதமாக போட்டு கொடுத்தாங்கங்க. குங்குமத்தை பார்க்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஸ்பெஷலான பிரசாத பை வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க இந்த வருஷம்.
சார் நீங்க வரலையா? ஏ பாத்து.
இரவு நேர இறைவன் வழிபாடு ரொம்பவே இனிமையாக சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பிரசாத பையும் சாமி கும்பிட்டு எல்லாம் கொடுக்கறதுக்கு தயார் நிலையாக வச்சுட்டு ஒரு பதினொன்றரை மணி வாக்கில் தாங்க குலதெய்வம் கோவிலேருந்து பக்கத்தில் ஊரில் வந்து எல்லையில் வந்து எல்லை கற்பனான கற்பனசாமியும் அதுக்கப்புறம் முதற்கல் கடவுளான நம்ம விநாயகரும் இருக்காங்கங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தேங்காய் பழம் உடச்சி அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அங்கே சாமி கும்பிடுறதுங்க. மாமா காலையிலே வந்து கோவிலெல்லாம் கழுவி விட்டுட்டு எல்லாமே அலங்காரம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டாருங்க. நல்லா இருந்துச்சுங்க. வருஷம் வருஷம் குலதெய்வம் கோவில் வந்து மக்களும் நிறையா பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த
ஆ நன்றி. ஆ போதுமா.
இப்போ இங்கே கட் பண்ணுறவங்க குலதெய்வம் கோவிலில் வெள்ளையம்மா கோவிலில் ஓப்பன் பண்ணலாம் வாங்க. தீப தூப ஆராதனையோட சூப்பராக சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு பிரசாத பையில் வந்து என்னென்ன பிரசாதம் இருக்குன்னு சொல்லிடுறேங்க. ஒரு கம்பு, துண்ணூறு, குங்குமம், பயிரெல்லாம் வேக வச்சது ஒரு டப்பாங்க, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் புளியோதரைங்க, பஞ்சாமிர்தம், தேங்காய், மஞ்சப்பையில் வந்து இந்த மாதிரி பிரசாதம் ஐட்டம் எல்லாம் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே எல்லோரும் ரிலாக்ஸாக வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் காலம்பர எல்லாருமே ஊருக்கு கிளம்பிடுவோங்க. அப்படி தான் மகா சிவராத்திரி குலதெய்வ வழிபாடு ரொம்பவே சூப்பராக போச்சுங்க. எங்களுக்கு அடுத்த நாள் ரெஸ்ட்டுன்னு பார்த்தா அன்றைக்கி தான் எங்களுக்கு வேலையே எல்லாத்துக்கும் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த வருஷம் அலங்காரம் வந்து என் கணவரும் எங்கள் மாமனாரும் பண்ணியிருந்தாருங்க. ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வஜ்ஜு குட்டி போன வருஷம் உள்ளே போயிட்டு டயர் கடியில் டயர் கடியில் சிக்கின எலி மாதிரி பெண்டை கழட்டி விட்டுட்டாங்க இங்கே. அதனால் வஜ்ஜு குட்டி இந்த வருஷம் உள்ளே போகலை. அது இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்தனால அலங்காரம் ரெண்டு பேரும் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக. நீங்கள் இப்படிலாம் அலங்காரம் பண்ணுவீங்களா அப்படின்னு நான் கேட்குற அளவுக்கு ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். அவ்வளோதாங்க. அப்புறம் எல்லாரும் போயிட்டு எல்லாம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அத்தை மாமா வீட்டுக்காரெல்லாம் கோவில்லே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஒரே அலைச்சல் அங்கங்கே.
ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருந்தனால நானும் வச்சு குட்டியும் போய் தூங்கிட்டோங்க. இந்த வீடியோ இங்கே முடியுதுங்க. அடுத்த நாள் வந்து ரெஸ்ட்டுன்னு பார்த்தா அன்றைக்கி தான் ஃபுல் ஒர்க்கே ஸ்டார்ட் ஆச்சு எங்களுக்கு. எல்லா வேலையும் வீட்டில் கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துட்டு நாங்கள் ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல் பழனி வந்து கிளம்பியாச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பழனிலேருந்து பார்க்கலாம். இங்கே இந்த வீடியோ முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு போங்க. நன்றி.